Hi friends, welcome to Sam and Sadhu world. இன்றைக்கி பாண்டிச்சேரி போயிட்டு வர்ற வழியில் பார்த்திங்கன்னா இந்த சோளக்கருதும் அதே கடையில் வந்து தேங்காய் பூ இருக்குதுன்னு சொன்னாங்க. தேங்காய் பூ வந்து நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன், கூட வந்தவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். பட் நான் வந்து சாப்பிட்டதில்லை. இன்றைக்கி நம்மளும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக அந்த அக்காட்ட வந்து கட் பண்ணி கொடுங்க அக்கான்னு சொல்லி கேட்டேன். அந்த அக்கா வந்து எனக்கு சொன்னாங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது, வெறும் வயிற்றுல கொடுத்தீங்க அப்படின்னா வயிற்றில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன புண்ணெல்லாம் கூட சரியாயிரும்னு சொல்லி சொன்னாங்க. எப்போவுமே இந்த பக்கம் சைடு வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப ஸ்வீட்டாக பேசினாங்க. எனக்கு அந்த அக்காவை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த அக்கா வந்து கட் பண்ணி கொடுத்ததும் சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட்டும் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா கரும்பு சக்கரை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா நாங்கள் கோயம்புத்தூர் போகலைங்க, சேலத்தில் வந்து அவருக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அங்கேயே ரேடிசன் ஹோட்டலில் வந்து ஸ்டே பண்ணிட்டோம். ஹோட்டல் பற்றி சொல்லணுன்னா என்ட்ரன்ஸ் வந்து என்னால் எந்த கிளிப்ஸும் எடுக்க முடியல. இப்போ பார்த்திங்கன்னா 4th floor நாங்கள் வந்து ரூம் எடுத்திருந்தது. லிஃப்ட்டு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சோஃபா போட்டு ஒரு செட்டப் வச்சுருந்தாங்க. நம்மளை யாராவது மீட் பண்ண வர்றாங்க அப்படின்னாவோ இல்லை நம்ம வந்து ரூமில் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறோம், கொஞ்சம் ரிலாக்ஸாக வெளியில் உட்காரலான்னாலும் அங்கேயும் பார்த்திங்கன்னா டெலிஃபோனு, சிட்டிங் டேபிள், சேரு எல்லாமே போட்டிருந்தாங்க. சோஃபா எல்லாமே போட்டிருந்தாங்க. அங்கே தான் அவர் உட்காந்து பேசிகிட்ருக்காரு. இப்போ வந்து நம்ம வந்து 4003 எடுத்திருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து உள்ளே போகலாம். எனக்கு வந்து இங்கே ரொம்ப பிடிச்சது என்னென்னா இந்த ரூமோட ஸ்மெல்லுங்க. இங்கே அடிச்சிருக்கிற பர்ஃப்யூம் வந்து அவ்வளோ சூப்பர்வாக இருந்துச்சு. ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருந்துச்சு. ரொம்ப நீட்டாக வச்சுருந்தாங்க. நீங்களே பாருங்கள். என்ட்ரன்ஸில் வந்து நம்ம வந்ததும் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அங்கே ஒரு சின்ன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம யாராவது வந்தாங்கன்னா யார் வந்திருக்காங்கன்னு பார்த்துட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு லென்ஸ் அங்கே கொடுத்துருக்காங்க. சேஃப்டியான லாக்கர்ஸ் இருந்துச்சு. அப்படியே முன்னாடி வந்தோடனே பெரிய மிரர் கொடுத்துருந்தாங்க. பெட்ரூமோட அட்டாச்மெண்ட்டில் அந்த மிரர் கொடுக்காம கொஞ்சம் செப்ரேட்டாக கொடுத்துருந்தது வந்து எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அவர் தூங்கிட்டு இருந்தாலும் அவரை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம வந்து கிளம்பிக்கலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா உள்ளே வந்ததும் வந்து ஒரு பீரோ கொடுத்துருந்தாங்க, வுட்டனில் தான் கொடுத்துருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா நம்ம ஜுவல்ஸ் ஏதாவது எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஏதாவது ஃபங்க்ஷன் ஓரியன்டாக நம்ம வந்திருக்கோம், இல்லை ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்கோம், சேஃப்டியாக வைக்கணும் அப்படின்னா அங்கேயே வந்து ஒரு லாக்கர் கொடுத்துட்றாங்க. இப்போ மேக்ஸிமம் எல்லா ஹோட்டல்ஸ்லேயுமே லாக்கர்ஸ் இருக்குது. பட் இங்கே வந்து சேஃப்டி பர்பஸ்க்காக அவங்களோட லாக் வந்து ஓப்பன் பண்ணி நம்மளோட இஷ்டத்துக்கு கொடுத்துட்றாங்க. நம்மளுக்கு என்ன லாக் நம்பர் வேணுமோ அதை நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் எடுத்துருக்கிறது டீலக்ஸ் ரூமு தாங்க. வேறு எதுவும் கிடைக்கல. இங்கே ரூம் எல்லாமே புக்கிங்காக இருந்துச்சு, செப்ரேட் பெட்டாக இருந்துச்சு. அதனால் அவர் வந்து அங்கே படுத்துட்ருக்காரு.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டீ காஃபிக்கு தேவையான எல்லாமே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் காம்ப்ளிமெண்ட்ரி கிடையாதுங்க, இதெல்லாமே பைசா தான். நம்ம எது சாப்பிட்டாலும் அதுக்கு நம்ம பில் பே பண்ணணும். பட்டு டீ காஃபி இதெல்லாம் மட்டும் வந்து ஃப்ரீ தான். இதெல்லாமே ஃப்ரீ தாங்க. எனக்கு வந்து க்ரீன் டீ இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தேன், இருந்துச்சு. ஓகே, நைட் ஒரு க்ரீன் டீ போட்டு தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து செக் பண்ணி பார்த்தேங்க. இங்கே வந்து குட்டி ஃப்ரிட்ஜு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்மளுக்கு தேவையான பார்ட்டும் இருக்கும், தேவையில்லாத பார்ட்டும் இருக்குங்க. இது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். இந்த பக்கம் சைடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான விஷயம். நம்மளோட டைரி மில்க் இருக்குது, ஃபெராரி சாக்லேட் இருக்குது. இது எல்லாத்தையுமே டேஸ்ட் கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. இந்த ரெண்டு சாக்லேட்டுமே என்னோடய ஃபேவரட் சாக்லேட்ஸ். அதனால் வந்து நான் சாப்பிட்டுட்டு பாப்பாவுக்கும் எடுத்துகிட்டு போவேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வர்ற வழியில் ஒரு தேங்காய் பால் அப்படிங்கிற ஒரு கடையில் வந்து ஒரிஜினலாக வந்து முந்திரி ஃப்ரை இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் வந்து பெப்பர் முந்திரி ஃப்ரை வாங்கியிருந்தேன். அதை தான் அவர் எடுத்து சாப்பிட்லான்னு பார்த்துட்டு அப்புறம் அது எனக்குன்னு சொன்னோன்னே வச்சுட்டாரு. ஓகே, இப்போ நம்ம ரூமை பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஹோட்டலில் ஏதாவது ஆர்டர் பண்ணணும்னாவோ இல்லை ஏதாவது மார்னிங் பேப்பர் எதுவும் படிக்கணும் அப்படின்னாவோ அந்த சோஃபா வந்து சிங்கிள் சோஃபா வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆப்போசிட்லேயே ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏதாவது லேப்டாப்பில் ஒர்க் பண்ணணும், இல்லை ஏதாவது எழுத வேண்டியது இருக்குது, அக்கௌண்ட்ஸ் எதுவும் பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னா நம்ம அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பாத்ரூம் போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்து ஏசியோட கண்ட்ரோல் வந்து நம்மளுக்கு ரிமோட்டில் கொடுப்பாங்க. இங்கே வந்து அப்படியே வால்லையும் அட்டாச் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு வேணுங்கிற டெம்ப்ரேச்சர் வந்து நம்ம அதில் செட் பண்ணிக்கலாம். ரூம் டெம்ப்ரேச்சர் வந்து அது ஆல்ரெடி காமிச்சிட்ருக்கும். நம்மளுக்கு நம்ம எவ்வளோ டெம்ப்ரேச்சர் வேணுமோ அதை வந்து நம்ம வச்சுக்கலாம். ரெஸ்ட் ரூம் பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் ரொம்ப நீட்டாக இருந்துச்சுங்க. ரூமை விடவே ரொம்ப நீட்டாக வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாமே பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக இருந்துச்சு. அதுதான் important. Soap, shampoo, conditioner, body lotion எல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்தது எதுவுமே யூஸ் பண்ணாமல் இங்கே இருந்த ப்ராடக்டவே வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேங்க. அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. அதோட அரோமாவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா டென்டல் கிட்டு அது அங்கேயே வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு ஹோட்டல்ஸில் பார்த்திங்கன்னா ஸ்டார் ஹோட்டலாகவே இருந்தாலும் நம்மளுக்கு ஹேர் ட்ரையர் வந்து அங்கே செட் பண்ணாமல் இருப்பாங்க. நம்ம கால் பண்ணி கேட்டால் தான் ரிசப்ஷன்லேருந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. இங்கே வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க. 100க்கு ஒரு 60% ஹோட்டலில் இப்போல்லாம் வந்து செட் பண்ணிடுறாங்க. மற்ற ஹோட்டலெல்லாம் நம்ம கேட்டால் தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே ஷவருக்கு தனியாக வச்சுருக்காங்க. அங்கே பார்த்திங்கன்னா லோஷன், பாடி லோஷன், ஷாம்பு, எப்பவும் போல் சோப்பு எல்லாமே வச்சுருந்தாங்க. ஷவர் பார்த்திங்கன்னா அதுவும் நீட்டாக தான் வச்சுருந்தாங்க. நம்மளும் வந்து வீட்டில் வந்து பாத்ரூம் வந்து நம்ம கட்டுறோம், புதுசாக வீடு கட்டுறோம் அப்படின்னா இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட் ஏரியாவாக இருந்துச்சுன்னா எல்லா இடத்துலையும் வெட்டாகாமல் கொஞ்சம் நீட்டாக இருக்குங்க. அவ்வளோதான், நம்மளோட இந்த ரூம் டூர் முடிஞ்சிச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். மந்த்லி பாதி நாள் நம்ம வெளியில் தான் சுற்றிட்டுருக்கோம். கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். Thank you for watching.